கதவை யார் மூடினது? வா வா போய் கேட்கலாம், வா மேலே வா வா போ. யார் கதவை மூடினா? யார் கதவை மூடினா? ஏய் என்னடி குழந்தைய போட்டு கதவை மூட்டுக்கிறீங்க? குழந்தைய வெளியே போட்டு ஆ கூடுமா குரல் கொடு. சிரிக்கிறா பாரு, அது பாரு ஜன்னல்ல இருந்து சிரிக்கிறா பாரு. குரல் கொடு, வண்டி திறக்க சொல்லு, கதவை திறக்க சொல்லு, சொல்லு.
ஜெசி ஜெசி கது தரடி தரு தாப்பால தரு.
அங்கே பாரு, குரல் கொடு, குரல் கொடுமா. யார் கதவு மூடினா கேளு.
உள்ள சுத்தணும் இப்போ.
நீ எங்கே போனோம் இப்போ? இப்போ எங்கே போனோம்?
அவன் தூங்குறானே, அதுதான் பாக்குறேன்.
உள்ளே எதுக்கு போக போகிற இப்போ? ஆ அதான் கதவு மூட்டாங்களே, போக முடியாதே உன்னால் போக முடியாது, என்ன பண்ணுவ? ஆ இந்த பார் எப்படி எட்டி பார்த்துனுக்குற.
ஜெசி
அங்கே பாரு கதவு மூட்டா பாரு. போ, குரல் கொடு, குரல் கொடு, திறக்க சொல்லு, திறக்க சொல்லு ஜெஸ்ஸி, திறக்க சொல்லு, திறக்க சொல்லு, திறக்க சொல்லு, போ.
அவன் இங்கதான் தூங்குறான், கீழே தான் கட்டில் மேல தூங்குறான்.
வாசல்லே பார்த்துக்கிச்சு. போங்கடா, நீங்கள் திறக்கிற மாதிரி தெரியல, நான் வாசல்லே பார்த்துக்கிறேன்.
உனி பாத்தியா?
எங்கே உனியா?
உனியா என்ன இது பூச்சி? அந்த உனி மாதிரி தான் இருக்கு.
சரி நான் உள்ளே போகிறேன், நீ வெளியே பார்த்துக்கிறேன். வரலையா உள்ள? கோவம் அதிகமாகிடுச்சு அதுக்கு. வரலையா? கதவை திறந்துடவா? வா.
படுதா நின்னுச்சா?
ம் நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். வா, வரலையா? என்னடி வரலையா? கோச்சிக்கினியா? கோச்சிக்கினியா? கோச்சிக்கோ, எனக்கு என்ன? சோ சாப்பாடுக்கு இங்கே தான் வந்தாகணும், பரவாயில்லையா? ஆ சோறு சோறுக்கு சோறுக்கு இங்கே தான் வரணும். முட்டை வேணுமா வேணாமா? முட்டை வேணுமா? வேணுமா வேணாமா? சரி உள்ளே வரலையா? கதவை மூட போகிறேன், பாய். போ, கதவை மூடுறேன். நீ என்னத்துக்கு இப்படி உட்காந்து பார்த்துருங்கிற? அங்கே பாரு, அங்கே பாரு.